சொல்லு மருமவளே, கூப்பிட்டியே?
இல்லத்த, இன்னைக்கு என்ன சமைக்கலாம்னு கேட்க தான் கூப்பிட்டேன்.
இன்னைக்கு என்ன பண்ணலாம்? சாம்பார் சாதமும் கிழங்கும் வறுத்து.
அத்தை, ஒரே சாம்பாரா? இப்பதானே சாம்பார் சாப்பிட்டோம்.
ஏன் ஒரு தடவை சாப்பிட்டா மறு தடவை இறங்காதோ? நம்ம நிலைமைக்கெல்லாம் சாம்பார் தான் சரி, சாம்பாரே செஞ்சிரு. அடுத்த 2 நாள் கழிச்சு கறியும் மீனும் வாங்கிக்கலாம்.
இல்லத்த, அடிக்கிற மழைக்கு சூடா பிரியாணி போடுறேனே அத்தை.
அதெல்லாம் வேணாம், பிரியாணின்னு ஒண்ணு செஞ்சா அம்பட்டு செலவாகும் பாத்துக்க. அதெல்லாம் வேணாம், சாம்பார் சோறோட சிம்பிளா முடிச்சிரு.
இல்லத்த, பிரியாணி சாப்பிடணும் போலன்னு வாய் கேக்குது, வீட்லயே போடுறேனே.
மருமோளே வேணான்னு சொல்லுதல்ல, அப்ப எதுக்கு என்கிட்ட கேட்டா? என்கிட்ட கேட்டா நான் சொல்லதானே செய்யணும். நான் இன்னைக்கு பிரியாணி வேணான்னு சொல்றேன், அதான் போடுவேன்னு ஒத்த கால்ல நீ நிக்கிற.
இல்லத்த, மழைக்கு வாய் கேட்டுச்சுத்த.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். ஏன் மழை பெஞ்சா மகாராணி பிரியாணி சாப்பிட்டே ஆகணுமோ? இப்ப நான் சொல்றத செய்வியா மாட்டியா?
சரி அத்தை.
ஒழுங்கா சாம்பார் சோறு ஆக்கி வை. சரி சரி, சத்துனா வெளியே போயிட்டு வரேன், வீட்டை ஒழுங்கா பாத்துக்கோ.
சரி அத்தை. வாய் கேக்குது பிரியாணி போடுறேன்னா இந்த மாமியார் கிளவி பிரியாணியே போட விட மாட்டேங்குதே. இதான் கூட்டு குடும்பத்துல இருக்க கஷ்டம். நினைச்ச நேரத்துல நினைச்சதை சாப்பிட முடியல, பிடிச்ச நேரத்துல பிடிச்சதை சாப்பிட முடியல. சரி, இதான். இதே நம்ம மட்டும் தனியா வாங்கிட்டு வந்து உட்கார்ந்து சாப்பிட்டா பாரு அவ மட்டும் எப்படி சாப்பிடுறான்னு சொல்லுவாங்க. இப்படியே இருந்தா எங்களை மாதிரி ஆட்கள்லாம் எங்க போய் பிரியாணி சாப்பிடுவாங்க? இன்னைக்கு எப்படியாவது பிரியாணி சாப்பிட்டே ஆகணுமே, என்ன பண்ணலாம்? ஆனா இருக்கவே இருக்கா, எனக்கு எத்தனை வேலை ஒருத்தன் இருந்தானே, அவனுக்கு போடுவோம் போனேன். ஹலோ, என்னங்க எனக்கு வாய் கேக்குது, ஒரு பிரியாணி வேணும், வாங்கிட்டு வாங்க. வீட்டுல அத்தை கிட்ட கேட்டு பார்த்தேன், அவங்க அதெல்லாம் முடியாது அப்படின்ட்டாங்க. அதனால தானே உங்ககிட்ட கேட்கறேன், வாங்கிட்டு வாங்க. சரி வாங்கிட்டு வாங்க. அப்பாடா, எப்படியும் சொல்லியாச்சு. இன்னைக்கு அதுக்கு தெரியாம பிரியாணி ஒரு கட்டு கட்டியே ஆகணும்.
எம்மா காலையில இருந்தே இந்த கால் வலி ஒரு பாடா படுத்தி எடுக்குது என்னைய. கொஞ்சம் குண்டாயிட்டல்லம்மா. பின்ன இருக்காதா, எப்ப பாரு திண்டு திண்டு தூங்குறது. ஏதாவது வேலை விட்டு செஞ்சாதானே உடல் குறையும். இன்னைக்காச்சும் நீயே வீட்டை கூட்டிருக்கியா? ஏதாவது 2-3 வேலை எக்ஸ்ட்ரா செஞ்சிருக்கியா? பார்த்தா தானே உடலே குறையும். எம்மா கால் வலி சொல்ற, தேவையில்லாதது பேசிட்டு இருக்க. இன்னும் என்னடி? என்னடா மகனே வேலையை விட்டு வந்துட்டியா?
ஆமாமா வந்துட்டேன்.
அண்ணிக்கிட்ட ஒரு வித்தியாசமான வாடை அடிக்குதே. அம்மா என்ன சென்டெல்லாம் கூட போடாதே. எம்மா கொஞ்சம் இங்க பாரு. என்னடி சொல்லு. அண்ணன் வீட்டுக்கு வந்த உடனே ஒரு வாசம் அடிக்குது இல்லம்மா? எனக்கு அப்படி ஒண்ணும் தெரியல.
அடே அடே, வாங்க வாங்க, வந்துட்டீங்களா? பிரியாணி வாங்கிட்டீங்களா? ஆ வாங்கிட்டேன் வாங்கிட்டேன். வேற என்ன பிரியாணி வாங்க சாப்பிடுவோம். சீக்கிரம் தாங்குங்க, வயிறு பசிக்குது. ஒரு இப்பதானே வந்து உட்கார்ந்துருக்கேன், தரேன்.
எம்மா கொஞ்சம் கிட்ட வாயே. என்னடி சொல்லு. அம்மா அண்ணன் வீட்டுக்கு வரும்போது ஒரு வித்தியாசமான ஒரு வாடை அடிச்சது. எனக்கு என்னமோ அண்ணன் ஏதோ ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கோமோன்னு தோணுது. எப்படி சொல்ற? அம்மா நான் சொல்றதை நீ நம்பலையா? என் மூக்குல ஒரு வாடை அடிச்சுட்டே இருக்குமா. எனக்கு ஒண்ணு தோணா அது சரியாதான் இருக்கும். இந்த லட்சி யாருன்னு உனக்கு போக போகதான் தெரியும் பாரு. சரி இப்ப அதுக்கு என்னடி செய்ய? அமைதியா என் கூட மாடிக்கு வா. ஏண்டி? நீ வாயம்மா, நான் சொல்லுத நீயே தெரிஞ்சுப்ப. எனக்கே இன்னும் என்னன்னு தெரியல, போய் பார்த்தாதான் தெரியும். கொஞ்சம் கெஸ் தான் பண்றேன். சும்மா கேள்வி கேட்டே கொள்ளாதம்மா. ஆனா ஏதோ ஒண்ணு தப்பா மட்டும் இருக்குமா. அப்படியா சொல்ல? அட ஆமாமா, நெசமா தான் சொல்றேன். முதல்ல வா, நேரமாகுது. சரி வாடி போவோம்.
என்னங்க பிரியாணி வாசம் பக்கத்து வீடே தூக்கும் போல.
ஆமாடி, பிரியாணினாலே அப்படிதானே.
உங்களுக்கு வேணுமாங்க?
இல்ல இல்ல, எனக்கு வேணாம். நீ தான் ஆசைப்பட்டு கேட்டியேன்னு வாங்கிட்டு வந்த.
அப்ப சரி, நான் சாப்பிடுறேன்.
எம்மா பாத்தியா, நான் சொல்லல, எனக்கு தோணுனது சரியா போச்சு. பாத்தியா, அண்ணன் தனியா அன்னிக்கு மட்டும் சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காமா. ஆனா ஆமாடி மக்கா, நீ சொன்னதை நான் நம்பவே இல்லை. பாத்துக்கோ, இந்த வீட்டுல நானும் தான் ஒரு மனுஷியா இருக்கேன், நமக்கு தெரியாம இம்பட்டு விஷயம் நடக்குதா? ஆமா, மாமியார் மாதிரி இல்லாம புது மருமகளை ரொம்ப தலைமையில தூக்கி வச்சு ஆடிக்கிட்டு இருந்தா உன் நிலைமை இம்பட்டு தான். பிரியாணியே தெரியாம தின்னுதுவோ, நாளைக்கு உனக்கு தெரியாம இன்னும் என்னென்னலாம் பண்ணுவாங்க. அட ஆமாடி மக்கா, நீ சொல்றதுதான் சரிதான். நான் பாதகத்தி காலையில அத்தை நான் பிரியாணி போடுவான்னு கேட்டா பாத்துக்கோ அண்ணி, நான் தான் வேணான்னு சொன்னேன். வேணான்னு சொல்லிட்டேன்ல, அதனால என் மகனுக்கு போனை போட்டு வாங்கிட்டு தனியா உட்காந்து குத்துறா பாரு.
செம்ம டேஸ்ட்டுங்க பிரியாணி.
பாத்தியாமா எப்படி சாப்பிடுறான்னு? எம்மா அண்ணிய விடு, அண்ணன் நம்மளை தாண்டி தானமா போச்சு. தங்கச்சி தானே ஒரு வாய் சாப்பிடுறியான்னு கேட்டுச்சா பாத்தியாமா? இப்படியே விட்டேன்னு வை, உன் நிலைமை அம்போன்னு ஆயிடும். ஆமா ஆமா, இவளை இப்படியே விட்டோம் வை, ரொம்ப ஆட ஆடு ஆடிட்டு இருப்பா. இத ஒரு வழி பண்ணியே ஆகணும். சரி வா, கீழே போவோம், கீழே போய் வச்சுப்போம். இல்லம்மா இப்பவே கேளுமா. இல்ல இல்ல வேணாம் வேணாம், கீழே வா போவோம். எப்படியா இருந்தாலும் கீழே வந்துதானே ஆகணும், வா. சரி.
என்னடி ஆச்சு, சாப்பிட்டுட்டு இருந்தாப்புல திடீர்னு என்ன பாக்குறா?
என்னங்க பிரியாணி கொஞ்சம் கெட்டு போன மாதிரி இருக்குங்க.
அப்படியா சொல்ற? நல்ல கடையில தானே வாங்கிட்டு வந்தேன்.
இல்லைங்க, கொஞ்சம் வாடை வந்துட்டு சிக்கன் கூட கொஞ்சம் வேகல.
சரி அப்ப விடு, தூர போடு. சரி, நாளைக்கு நான் உன்னை வெளியே கூட்டிட்டு போய் வாங்கி கொடுக்குறேன்.
சரி, அப்பதான் நான் இதை கிச்சன்ல போட்டுட்டு வந்துடுறேன்.
சரி சரி போ, நான் கொஞ்சம் சத்து சாயிரேன்.
என்னங்க ஆசைப்பட்டு ஒரு பிரியாணி கேட்டா நல்ல பிரியாணியா வாங்கிட்டு வர மாட்டீங்களா? இப்படிதான் செத்து போன பிரியாணியா வாங்கிட்டு வருவீங்களா?
எனக்கு தெரியல நீ கெட்டு போனதுன்னு.
சரி சரி, நல்ல வேலை, சாப்பிடுறதுக்கு முன்னாடியே ஒரு வாயிலே தெரிஞ்சுதே.
அப்படியே கீழே போயிட்டு மேல வரும்போது சூடா ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வாடி, தலை வலிக்குது.
சரி, போட்டுட்டு அப்படியே எடுத்துட்டு வரேன். சரி, இந்த மனுஷன் பிரியாணி வாங்கிட்டு வந்து ஒழுங்கா தின்ன முடியலையே நம்ம தலையெழுத்து. எதுக்கு குப்பையிலெல்லாம் கொட்டிக்கிட்டு பேசாம பூனைக்கும் நாய்க்கும் வச்சிருவோம். ஒரு வேலை மறந்துட்டேனே. சரி வந்து கொட்டுவோம்.
என்னடி மக்கா சொல்லு, எதுக்கு கூப்பிட்டா? எம்மா கொஞ்சம் கீழே பாரு. ஆமாடி, மேல பார்த்த பிரியாணி கீழே இருக்கு. யார் பார்த்த வேலை? தெரியலம்மா, அண்ணி தான் வச்சிருப்பாங்க போல. அதுவும் புதுசா இருக்குமா, மேல ஒண்ணும் அண்ணி சாப்பிட்டாங்க, கீழே அப்படியே புதுசா இருக்கு. அப்பனா என்ன தெரியுது, நம்ம அண்ணி பாசக்காரி தான், நம்மளை விட்டு கொடுக்காம அவ நம்மளை விட்டுட்டு சாப்பிடல பாத்துக்கோ. நமக்கும் தனியா கீழே வச்சுட்டு தான் அவன் மேல சாப்பிட்டு இருக்கா. ஆமாமா, நம்மளும் சட்டுன்னு அண்ணியை தப்பா புரிஞ்சுக்கிட்டோம். அப்ப என்ன ஜாலி தான், ஒரு கட்டு கட்டுவோம் வா. ஆமாமா, இன்னைக்கு நம்மளுக்கும் ஒரு பிரியாணி யோகா அடிச்சிருக்குன்னா ஒரு குத்தாட்டம் போடலன்னா எப்படி? இந்த பொழப்புதான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது, அத நினைச்சுதான் இந்த உலகம் முழுவதும் பறக்குது. ஆஹா ஆஹா, எப்படிமா என் பர்ஃபார்மன்ஸ்? ரொம்ப அழகா பண்ணிட்ட போ. சரி வா, முதல்ல சாப்பிடுவோம்.
அம்மா பிரியாணி ரொம்ப நல்லா டேஸ்டா இருந்ததுல்ல? ஆமாம்மா, செம்ம டேஸ்ட், அடிப்பொலியா இருந்தது. ஆனா எனக்கு ஒரு சந்தேகம், சாப்பாடு கொஞ்சம் லைட்டா கெட்ட மாதிரி இருந்தது. என்னம்மா சாப்பிட்ட பிறகு சொல்லுடியா? ஏன் இன்னும் நாளைக்கு சொல்ல வேண்டியதானே? இல்லடி, கொஞ்சம் சாப்பிடும் போது லைட்டா தெரிஞ்சுது. அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, சும்மா பிரமையில பேசாத அப்படின்னு சொல்றியா? சரி வா போவோம். ஒரு பார்சல்லாம் என் வயித்துக்கு பத்தவே இல்லம்மா. சரி பரவாயில்ல. சரி சரி வா வா, அடுத்த தடவை வாங்கி சாப்பிட்டுக்கலாம். என்னது இது, வயித்த கலக்குற மாதிரி இருக்கு. பப்பா எம்மா, எத்தனை தடவை பாத்ரூம் போயிட்டேன்னு தெரியுமா? முடியலம்மா, வயித்த கலக்கி கலக்கி போயிட்டே இருக்கு. இவளுக்கும் வயித்த கலக்குதா? எம்மா கொஞ்சம் பொறுமா, நான் வரேன். இப்ப எங்கடி போற? வந்து பதில் சொல்றேன், பாத்ரூம் வருது அவசரமா. நமக்கு முன்னாடி இவளுக்கு வயித்த கலக்கிட்டா, நமக்கும் கலக்குதே. ஷபா முடியல. என்னடி மக்கா சொல்ற? அட ஆமாம்மா, நீ சொன்னது சரிதான். நம்ம சாப்பிட்ட சிக்கன் பிரியாணி சரியில்லை போல, அதான் வயித்த கலக்கி கலக்கி போய்கிட்டே இருக்கு. பலி விடுடி, எனக்கும் பாத்ரூம் வருது. எம்மா என்னம்மா சொல்ற, உனக்குமா வயித்த கலக்குது? ஆமாடி, நெசத்தை சொல்றேன், நின்று பேச முடியல, வலி விடு. ஆண்டவா, வயசான காலத்துல வாய் அடக்க முடியாம ஒரு வாய் சோறு ஆசைப்பட்டு பிரியாணி சாப்பிட்டு போட்டனே, வயித்த கலக்கிடுதே.
யார் பார்த்த வேலை இது? அடியாத்தி கழுவு கூட வேணாம் போல, அந்த அளவுக்கு வலிச்சு வச்சிருக்காங்க. இது யார் பார்த்த வேலையா இருக்கும்? ஐயோ, ஒருவேளை அத்தையும் நாத்தனாரும் தான் சாப்பிட்டுருப்பாங்களோ? போன பிரியாணி சாப்பிட்டுச்சுங்களே. இல்ல, நம்மளே முடிவு பண்ணிக்க வேணாம், இதுக்கும் நேர்ல பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிப்போம். அத்தை,
எம்மா என்னம்மா ஆச்சு? ஏன் மூஞ்சி இஞ்சி தொண்டை குரங்கு மாதிரி இருக்கு? முடியலடி, வயித்த கலக்கி கலக்கி போயிட்டே இருக்கு. சரி அண்ணிட்ட சொல்லலாமா? அண்ணியை கூப்பிடவா? அதெல்லாம் ஒண்ணும் வேணாடி, உன் அண்ணிக்கு தெரியவே கூடாது பாத்துக்க.
அத்தை,
அடி அத்தி, அண்ணி வராடி, இங்க பாருடி, அண்ணிக்கெல்லாம் சொல்லிக்காத. கொஞ்ச அளவுக்கு ரெண்டு பேரும் சமாளிப்போம். சரி சரிம்மா.
அத்தை, ஓ இங்கதான் இருக்கீங்களா? என்னாச்சு ரெண்டு பேரும் ஆளை காணோம்?
ஒண்ணும் இல்லையே, சும்மாதான் இருக்கும்.
ஆமா அத்தை, நீங்க சாப்பிட்டுட்டீங்களா?
சாப்பிட்ட மருமோளே.
என்ன சாப்பிட்டீங்க?
நீ வறுத்த உருளைக்கிழங்கும் சாம்பாரும்.
அப்படியா? சாம்பார் உருளைக்கிழங்கு சட்டில காலி ஆகாமலே கிடக்கு.
இல்லையே, நாங்க சாப்பிட்டோமே. என்னடி சொல்லு, சாப்பிட்டோம் தானே? வாயை திறந்து சொல்லுடி, கொலக்கட்டையா வச்சுட்டு இருக்க. ஆமா நீ, நாங்க சாப்பிட்டுட்டோமே.
நம்ம நினைச்ச மாதிரியே போட்டு வாங்கியாச்சு, அதுவும் ஒத்துக்குச்சிங்க. அப்ப சட்டியில இருக்க உருளைக்கிழங்கு சாம்பார் சோறையும் நீங்க தான் சாப்பிட்டுருக்கீங்க கன்ஃபார்மா?
ஆமாம்மா, நம்ம தானே சாப்பிட்டோம். சொல்லு, அண்ணி கேக்குறாங்களே. ஆமா நீ, நாங்க தான் சாப்பிட்டோம். இப்ப என்ன அதுக்கு? எதுக்கு அண்ணி கேக்குறீங்க?
அப்ப அங்க இருந்த பிரியாணியை நீங்க தான் வெளுத்து கட்டிருக்கீங்க.
மருமோளே, பிரியாணியா? நீ கேட்டது உருளைக்கிழங்கும் சாம்பார் தானே? ஆமா நீங்க என்ன புது கதை சொல்றீங்க பிரியாணின்னு?
உங்க ரெண்டு பேர்கிட்டயோ பிரியாணியா சாப்பிட்டீங்கன்னு கேட்டா என்கிட்ட ஒத்துருக்கவே மாட்டீங்க. அதனாலதான் நான் போட்டு வந்தேன் உருளைக்கிழங்கும் சாம்பாருமா. நான் நினைச்ச மாதிரியே நீங்க ரெண்டு பேரும் உண்மையை ஒத்துக்கிட்டீங்க. உண்மையை சொல்லுங்க.
எப்படின்னா?
எப்படி அண்ணி கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்க?
என்ன, இந்த வீட்டுல உங்க ரெண்டு பூனைங்களை தவிர வேற யார் இருக்கா?
மருமோளே முடியல, ஏதாச்சும் பண்ணு, பேஜில போயிட்டே இருக்கு. அம்மா நில்லுமா, எங்கம்மா போன? நானும் வரேன், எனக்கும் வருது. ஆமா, இவ வேற ஒருத்தி அவசரம் புரியாம நானும் வரேன்றாலே சொர்க்கத்துக்கு போற மாதிரி. ஐயோ போறது கட்சுக்கு. அண்ணி முடியல அண்ணி.
என்ன எதுக்கு இதை திருட்டு தரோம்? அவ ஒழுங்கா காலையிலே கேட்டேன், அழகா பிரியாணியே போட்டு வந்துருக்கலாம் இன்னைக்கு.
மருமோளே முடியல மருமோளே.
பின்ன என்னத்த என் பேச்ச கேட்டீங்களா? இது நல்லா வேணும். அழகா இன்னைக்கு வீட்லயே பிரியாணி போட்டு எல்லாருமே ஒழுங்கான பிரியாணியை சாப்பிட்டு இருந்திருக்கலாம்ல. என் ஆசையை கெடுத்துட்டீங்களே எப்படி? வீட்லயே சாப்பிட்டுருந்தா இந்த நிலைமை இப்ப உங்களுக்கு வந்திருக்குமா? ஆண்டவனாதான் உங்களுக்கு அந்த நிலைமையை கொடுத்துருக்கான் போல. என் ஆசையை கெடுத்தீங்களே, வேணும் தான். இப்ப நீங்க சாப்பிட்டது என்ன பிரியாணி தெரியுமா? கெட்டு போன பிரியாணி.
அட பாதகத்தி, இத முன்னாடியே வந்து சொல்லியிருக்க கூடாதா? ஆமா அண்ணி, நாங்க அப்படி என்ன அண்ணி உங்களுக்கு பண்ணிட்டோம்? அப்ப ஏன் மருமோளே கிச்சன் ஸ்லாப்ல வச்சு அப்ப கையோட கொண்டு போய் குப்பையில போட்டிருக்க கூடாதா?
எனக்கு என்ன தெரியும், நான் வந்து போடலாம்னு வச்சிருந்தேன், ஒரு வேலையா போயிருந்தேன். ஆனா நான் நினைச்சு கூட பார்க்கல, அந்த கேப்ல கூட விடாம நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுருவீங்கன்னு எனக்கு என்ன தெரியும்?
ஐயோ முடியல மருமோளே வந்து பேசுறேன். ஆமா அண்ணி, எனக்கும் வயித்து கலக்குது.
அட பாவிங்களா, ஒரு வார்த்தை கேட்டிருக்க கூடாதா? என்ன சொன்னாங்களே, இந்த வீட்டுல ஒரு பிரியாணி தின்ன சுதந்திரம் உண்டா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க Chotu Galatta சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மாமியார் நிலைமையை நாத்தனார் நிலைமை என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கணுமா? கொஞ்சம் பொறுங்க, அடுத்த வீடியோல வந்துட்டே இருக்கு. அப்புறம் மறக்காம உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட் எங்களுக்கு எப்பவுமே வேணும். இது வரைக்கும் உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட் எங்களுக்காக கொடுத்த அனைவருக்கும் எங்களுடைய Chotu Galatta சேனல் சார்பாக அனைவருக்கும் நன்றி. லைக் தட்ட மறந்துடாதீங்க சொந்தங்களே, கமெண்ட் போடவும் மறந்துடாதீங்க.